பேராசிரியர் பரமேஸ்வரன் அவர்களுக்கு இது ஒரு மொட்டை கடிதம் என்று தூக்கி எறிந்துவிட முடிவு செய்வதற்கு முன் மொட்டை கடிதங்களும் உண்மைகளை கூற முடியும் என்றறியவும். உமது வாழ்க்கையே ஒரு மகத்தான பொய்யை அடித்தளமாக கொண்டு எழுந்து நிற்கிறது. நீர் வணங்கத் தகுந்த தெய்வமாக கருதியிருக்கிறீரே அந்த சோமநாதன், அவர் எத்தகைய பேர்வழி என்பதை நீர் அறிய மாட்டீர். கோதை போன்ற குணவதி உமக்கு மனைவியாக வாய்த்தது குறித்து குதூகலப்படுகிறீரே, அந்த கோதையின் கடந்த காலம் பற்றியும் நீர் அறிய மாட்டீர். திருமணமாவதற்கு முன் அவள் ஒருவனின் காதலியாக இருந்து கர்ப்பமுற்ற பின் கைவிடப்பட்டவள். தெய்வாதீனமாகவோ அந்த பெரியவரின் ஆலோசனையின் விளைவாகவோ அது குறை பிரசவமாக போயிற்று. உம்மை ஏமாற்றி அவளை கட்டி வைத்து விட்டார் உமது குருநாதர். நீர் அவளுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தலாம். உம்மை நீரே ஏமாற்றிக் கொள்வதன் விளைவே இந்த மகிழ்ச்சி.
கையெழுத்தில்லாத அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் அதை கிழித்தெறிந்துவிட அவரது விரல்கள் துடித்தன. ஒரு வினாடி தயக்கத்துக்கு பின் ஏனோ அக்கடிதத்தை மடித்து சட்டை பைக்குள் வைத்துக் கொண்டார்.
என்ன, ஏதாவது விசேஷமான செய்தியா
என்று கேட்டார் சோமநாதன். ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று பொய்யாக சிரித்தார் பரமேஸ்வரன். அந்த கடிதத்தை ஒரு பொருட்டாக்காமல் மனதிலிருந்து ஒதுக்கிவிடவே முயன்றார் அவர். அவர் பார்வை ஹாலில் மாட்டியிருந்த அந்த படங்களின் மீதும், பிறகு சுவரோரமாக கையில் ஒரு பத்திரிகையுடன் தேவதை போல் நின்றிருக்கும் கோதையின் மீதும், இறுதியாக தனது மௌனத்தையும் தவிப்பையும் எடை போடுவது போல் தன்னையே கவனித்துக் கொண்டிருக்கும் சோமநாதன் மீதும் மாறி மாறி திரும்பிய போது திடீரென அவருக்கு இந்த மனிதர் தனது உள்ளத்துணர்ச்சிகளை கண்டுபிடித்து விடுவாரோ என்ற அச்சம் பிறந்தது. பரமேஸ்வரனின் முகம் திடீரென கலவரமுற்றிருப்பதை கோதை உணர்ந்து கொண்டாள். அருகில் வந்தாள்.
ஏன், என்னாச்சு உங்களுக்கு? தலையேதாவது வலிக்குதா
என்றாள். இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று அவர் விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தபோது அவரது கண்கள் சிவந்து பளபளத்தன.
ஐயோ, கண்ணெல்லாம் திடீர்னு சிவந்திருக்கே
என்று நெற்றியில் கை வைத்து பார்த்தாள்.
அட, லேசா சூடும் இருக்கே.
அப்படியா? எங்க பாப்போம்
என்று எழுந்து வந்து சோமநாதன் பரமேஸ்வரனின் நெற்றியை தொட்டு பார்த்து,
ஒண்ணுமில்லம்மா, களைச்சி போயிருப்பாரு, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்குங்க, நான் புறப்படுறேன், அடுத்த வாரம் வரும்போது நான் ரெண்டு நாள் தங்குவேன்
என்று தோளில் தட்டி கொடுத்தார். அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வெளியே போனாலும் நல்லா தானே இருக்கும். நான் உங்களோட ஸ்டேஷன் வரைக்கும் வருவேன்.
நேரம்தான் இன்னும் இருக்க, இப்ப வந்துடுறேன்
என்று மிகுந்த சிரமத்தோடு புன்னகை காட்டிவிட்டு எழுந்து சென்று கண்ணாடியில் தானே தன்னை ஒருமுறை பார்த்து கொண்டார் பரமேஸ்வரன். பிறகு சற்று நேரம் தனியாக இருக்க வேண்டி மாடியில் போய் வானத்தையே வெறித்து பார்த்தவாறு நின்றிருந்தார். சட்டை பையில் இருந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து பார்த்தார். மொட்டை கடிதங்களும் உண்மையை கூற முடியும் என்றறியவும் உமது வாழ்க்கையே ஒரு மகத்தான பொய்யை அடிப்படையாய் கொண்டு எழுந்து நிற்கிறது
என்ற இரண்டு வாக்கியங்களும் அந்த கடிதத்தை நம்பவும் முடியாமல் ஒதுக்கவும் முடியாமல் அவரை வதைத்தன. திடீரென அவர் அந்த கடிதத்திடம் கேட்டார், அது சரி, அப்படியே இருந்தாதான் என்ன? கோதையோட கடந்த காலம் எத்தகையதா இருந்தா எனக்கு என்ன கவலை? இன்னைக்கு அவ எனக்கு ஏத்த மனைவி. நாங்க அப்பழுக்கில்லாத தாம்பத்தியம் நடத்திட்டு இருக்கோம். ஒரு தவறே நடந்திருந்தாலும் அதனால ஒருத்தருக்கும் வாழவே உரிமை இல்லாம போயிருமா என்ன
என்று வாழத் தெரிந்த தெம்புடன் கேட்டபோது காற்றில் அந்த கடிதம் படபடத்தது. அவர் தன் விரல்களை சற்று நெகிழ்த்திராவிடில் அது பறந்தே போயிருக்கும். ஆனால் அவர் விரல்கள் அதை இறுக பிடித்திருந்தன. அதை சுக்கல் சுக்கலாய் கிழித்தெறிய ஒரு வெறியும் அதை செய்ய முடியாமல் ஒரு உணர்வும் அவரை தடுத்தன.
இந்த கடிதம் என் மனைவியை பத்தி இல்ல பேசுது. இது சொல்றது உண்மையா? இல்ல இல்ல, இது சொல்றது உண்மையா இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி, எங்களோட உறவு எந்த வகையிலையும் ஊனம் இல்லாதது. ஆ, அவ இல்லாம என்னால வாழ முடியாது. நடந்தது பற்றி கவலை இல்லை எனக்கு
என்று ஆன்ம உறுதியோடு தலை நிமிர்ந்து வானத்தை பார்த்தார். அடுத்த வினாடி அவர் நெற்றி சுருங்கிற்று, கண்கள் இடுக்கின. உள்ளில் ஒரு குரல் ரகசியமாக கேட்டது.
எப்படி இருந்தாலும் அப்படி நடந்திருக்கான்னு தெரியணுமே, உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும்
என்ற ஓர் எண்ணம் பெருகி வந்து சித்தம் முழுவதும் கவிந்தது.
சீ, இந்த அற்பமான ஒரு கடிதம் எல்லாம் என்னை இப்படி நிலைகுலைய செஞ்சிடுமா என்ன
என்று எண்ணி அதை எடுத்து கையில் கிழிக்கையில் பாதியில் அவர் கைகள் தடைபட்டு நின்றன. கடிதம் சரிபாதியில் கால் பாதி கிழிக்கப்பட்டிருந்தது. அதில் மொட்டை கடிதங்களும் உண்மைகளை கூற முடியும்
என்ற வரிகள். உண்மையா? நீ சொல்றதெல்லாம் சில பொறாமக்காரர்களோட விஷமத்தனம்னு நான் அறிஞ்சதுக்கு அப்புறம் நானும் கோதையும் சேர்ந்து உன்னை கிழிக்கிறோம். இல்லைன்னா கடந்த காலத்தோட நினைவே எங்களோட வாழ்க்கையில இருந்து விலகி போன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை கொளுத்துவோம்
என்று தீர்மானம் செய்து கொண்டார்.
ஆனா உண்மையை யார் மூலமா அறிகிறது? ஒருவேளை இந்த கடிதத்தை அழிச்சிடவே இன்னைக்கு அவர் வந்திருக்கிறாரா
என்று எண்ணிய ஆர்வத்தில் வேகமாய் மாடியிலிருந்து இறங்கினார் பரமேஸ்வரன். ஒரு டாக்ஸியில் ஸ்டேஷனை நோக்கி இருவரும் போய்க் கொண்டிருக்கையில் மௌனம் கலைந்து பேசத் தொடங்கினார் பரமேஸ்வரன்.
சார், உங்களுக்கு என்ன தெரியும்? நானும் கோதையும் உங்க ஆசீர்வாதத்தால எவ்வளவு புனிதமான ஒரு வாழ்க்கையை நடத்துறோம்னு உங்களுக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு மேலே பேச முடியாமல் பாக்கெட்டிலிருந்து அந்த கவரை எடுத்தார். சோமநாதனுக்கு ஒரு வினாடி திகைப்பாக இருந்தது. பரமேஸ்வரன் டாக்ஸிக்குள் இருக்கும் சிறு விளக்கின் சுவிட்சை போட்டு அந்த வெளிச்சத்தில் அக்கடிதத்தை நீட்டியவாறு சொன்னார். சுத்தி வளைக்காம இது உண்மை இல்லைன்னா பொய், ரெண்டுல ஒண்ணு சுருக்கமா சொன்னா போதும். நீங்க சொல்ற உண்மையான பதில் எதுவா இருந்தாலும் யாரையும் எதையும் பாதிக்காதுங்கிறது உறுதியா நான் சொல்றேன் என்று கடிதத்தை தன்னிடம் நீட்டும் பரமேஸ்வரனின் கரம் நடுங்குவதை கவனித்தார் சோமநாதன். பின்னர் அமைதியாய் முகத்தில் எவ்வித சலனமும் இல்லாமல் பாதி கிழிந்த அந்த கடிதத்தை படித்தார். அவர் முகத்தையே வெறித்திருந்த பரமேஸ்வரன், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், ஆமா அவ்வளவுதான் என்று படபடத்தார். சோமநாதன் பரமேஸ்வரனை பார்த்து குழந்தை போல் சிரித்தார். அந்த சிரிப்பு உங்கள் பலகீனம் இந்த உண்மையை அறிய துடிக்கும் துடிப்பில் ஒளிந்து கிடக்கிறது என்பது போல் இருந்தது. பரமேஸ்வரனை தட்டி கொடுத்தவாறு சமாதானப்படுத்தினார் சோமநாதன்.
இத பாருங்க, நீங்க இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டவராய் இருப்பீங்கன்னு நான் நினைச்சதே இல்லை. இது கெடுதல். இப்படி இருந்தா உங்களுக்கு பிளட் பிரஷர் வந்துடும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உண்மையை தேடி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று கெஞ்சினார் பரமேஸ்வரன்.
உண்மையை தேடியா? அது எதுக்கு நமக்கு? அது சகலமும் துறந்த துறவிகளின் செயலாச்சே
என்று சிரித்தார் சோமநாதன். பரமேஸ்வரனுக்கு சோமநாதனிடம் கொஞ்சம் கோபம் கூட வந்தது அவரது விளையாட்டு பேச்சை கேட்க. எனினும் மௌனமாயிருந்தார்.
மிஸ்டர் பரமேஸ்வரன், முதல்ல இந்த கடிதத்தோட நோக்கம் கீழ்த்தரமானதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்
என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்தார் சோமநாதன். பரமேஸ்வரன் குறுக்கிட்டு பிடிவாதமான குரலில் சொன்னார். இல்ல, இது சம்பந்தமா எனக்கு ஒரு வார்த்தையில தான் பதில் வேணும். உண்மையா இல்லைன்னா பொய்யா? அந்த குரலின் கண்டிப்பையும் அவரது மனநிலையையும் உணர்ந்த சோமநாதன் என்று கேட்டுவிட்டு அவர் முகத்தை பார்த்தார்.
ஒரு வார்த்தையிலா
ஆமா, ஒரே வார்த்தையில. அது எதுவா இருந்தாலும் நீங்க சொன்னீங்கன்னா நான் நிச்சயம் நம்புவேன். ஒரு குழந்தையின் அல்லது ஒரு குடிகாரனின் வாக்குறுதியை கேட்டவர் போல் நம்பிக்கையற்று சிரித்தார் சோமநாதன்.
எனக்கு வருத்தமாயிருக்கு மிஸ்டர் பரமேஸ்வரன். இந்த கடிதம் உங்களை இவ்வளவு தூரம் மாற்றிடுச்சுன்னு பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கு. சரி கேளுங்க என்னோட பதில. ஒரே வார்த்தையில சொல்றேன், இது பொய்
என்று உதடுகள் துடிக்க கூறி அந்த கடிதத்தை அவரிடமே தந்தார் சோமநாதன். அதன் பிறகு இருவருமே ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சோமநாதனை ரயிலேற்றி விடை தந்து அனுப்பும் போது கூட அவர் பரமேஸ்வரனிடம் அந்த கடிதம் குறித்து பொய் என்ற அந்த வார்த்தைக்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் பரமேஸ்வரனுக்கோ சோமநாதன் தன்னிடம் இதுவரை பேசிய எவ்வளவோ பேச்சுக்களில் அவர் கூறிய அந்த ஒரு வார்த்தை தான் பொய் என்ற அந்த பதம் மட்டும்தான் பொய் என தோன்றியது. அடுத்த நிமிஷம் தன் மனதில் அவ்விதம் தோன்றுவதற்காக தன்னையே அவர் நொந்து கொண்டார்.